நீ எல்லாம் ஒரு மனுசனாயா? உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு நான் எங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டு போயிருவேன். தூ.
அது ஒண்ணும் இல்ல, ரொம்ப நாளா மேக்கப் கிட் கேட்டுக்கிருந்தேன்ல, அதுதான் நேற்று ஆர்டர் போட்டேன், வந்துருச்சு. நீ போப்பா, நீ போ, உங்க அம்மா வீட்டுக்கே போ.
நான் எதுக்குங்க எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்? இதுதான் என் வீடு.
有人。
அப்படி கருவம் எனக்கு வாங்கி கொடுத்ததா என்வைபேயோட all I need makeup kit. நம்ம ஆன்லைன்ல தனித்தனியா வேற வேற ப்ராடக்டா வாங்கணும் அப்படின்னா அது ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல வந்துரும். இது வெறும் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அதனாலதான் நான் இதை வாங்கியிருக்கேன். இதுல எயிட் பெஸ்ட் செல்லர் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. பேக்கேஜுமே செம்ம சூப்பரா இருக்கும். பிகினர்ஸ்க்கு கூட எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேக்கப் போடணுன்ற ப்ரொசீஜர் கூட இதுலயே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரைமர் போட்டுக்கிறேன். இது போர்ஸ் பிளர் பண்ணி ஸ்மூத் டெக்ஸ்சர் கொடுக்கும். நெக்ஸ்ட் பிபி கிரீம், இது லைட் வெயிட்டடா தான் இருக்கும், நல்ல கவரேஜ் கொடுக்கும், ஸ்கின் டோனை ஈவன் பண்ணும். அடுத்து காம்பாக்ட் பவுடர், ஆயில கண்ட்ரோல் பண்ணி மேட் ஃபினிஷ் கொடுக்கும். அடுத்ததான் நான் காஜல் போட்டுக்கிறேன். இது வாட்டர் ப்ரூஃப் அண்ட் ஸ்மஜ் ப்ரூஃபும் கூட. ஐலாஷஸ்க்கு வால்யூம் கொடுக்கணுன்றதுக்காக நான் மஸ்காரா போட்டுக்கிறேன். பிளஷோட பிக்மெண்டட் ஒரு கியூட் பிங்க் கலர்ல இருக்கிறதுனால ஒரு நேச்சுரல் பிளஷ் கொடுக்கும். கடைசியா பெர்ஃபெக்ட் லுக் கொடுக்கறதே இந்த லிப்ஸ்டிக் தான். இது நல்ல கிரீமியா நரேசியா இருக்கும். ஃபைனலா செட்டிங் ஸ்ப்ரே நான் போட்டுக்கிறேன். இது ஹைட்ரேட் பண்றது மட்டும் இல்லாம லாங் லாஸ்டிங்கா மேக்கப் வச்சுக்கும். இந்த மேக்கப் கிட்ட வச்சு நான் எப்படி சூப்பரா ரெடியா இருக்கேன் நீங்களே பாருங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா பர்பிள் அவைலபிளா இருக்கு. சென்னை, பெங்களூர், கொச்சியில இருந்தீங்க அப்படின்னா டூ டு த்ரீ ஹவர்ஸ்ல உங்களுக்கு டெலிவரி பண்ணிருவாங்க. கீழே டேக் பண்ணிருக்கேன், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. டாடா.